இன்று ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணி அளவில் கிருஷ்ணகிரியில் குருத்தோலை ஞாயிற்று தினத்தை ஒட்டி கிருஷ்ணகிரியில் பழையபேட்டையில் தொடங்கிய குருத்தோலை பவனி. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுநாதரை தங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொண்ட இஸ்ராயேல் மக்கள் தங்கள் கைகளிலே ஒலிவ மரக்கிளைகளை ஏந்தி கொண்டு இயேசுநாதரை கழுதை மீது அமர வைத்து எருசலேம் நகரில் பவனி வந்தனர். அப்போது உன்னதங்களின் ஒசான்னா, ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசிர் பெற்றவர் எனும் துதி பாடலை பாடியவாறு நகர்வலம் வந்தனர். இந்த நாளை உலகில் உள்ள கிறிஸ்துவ மக்கள் குருத்தோலை ஞாயிறாக கொண்டாடி வருகின்றனர். இதன்படி இன்று கிருஷ்ணகிரி பழையபேட்டையில் அமைந்துள்ள புனித இஞ்சியாசியார் ஆலயத்தில் இருந்து குருத்தோலை பவனி துவங்கி காந்தி சிலை, தர்மராஜா கோவில் தெரு வழியாக புனித பாத்திமா அன்னை திருத்தலத்தை வந்தடைந்தது. இந்த குருத்தோலை பவனியில் ஏராளமான கிறிஸ்துவ மக்கள் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தியவாறு உன்னதங்களின் ஒசான்னா என்ற பாடலை பாடியபடி பவனி வந்தனர். பின்னர் தர்மபுரி மறை மாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதேபோல் ஓசூர், பர்கூர், ஊத்தங்கரை, கந்திக்குப்பம், எலத்தகிரி என மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து கிறிஸ்துவ ஆலயங்களிலும் குருத்தோலை பவனி மற்றும் திருப்பலிகள் நடைபெற்றது. உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.